வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
மத்திய சென்னையில பாஜக சார்பா போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் Vinoj P Selvam மத்திய சென்னையில மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறிச்சும் அதுல நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பத்தி ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு பிரத்யேகமா பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுல அவர் பேசும்போது மத்திய சென்னை அப்படின்றது வந்து ஒட்டுமொத்த சென்னையோட நாடியா செயல்படக்கூடிய ஒண்ணு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லாம இப்ப வரைக்கும் இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மழைக்காலங்கள்ல நாலுல இருந்து அஞ்சு அடி வரைக்கும் மழைநீர் அப்படின்றது குடியிருப்புகள்ல தேங்குது அப்படின்னு மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு பொறுத்த வரைக்கும் பல்லாயிரம் கோடி மழைநீர் கால்வாய்க்காக செலவு செஞ்சதா வந்து கணக்கு காட்டுறாங்க. எந்த ஒரு வசதியும் செய்து தரல அப்படின்ற போது நான் பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்கள் எல்லாருமே என்கிட்ட இதை தான் சொல்றாங்க. இதை தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது கச்சத்தீவு விவகாரத்தை பத்தியும் பேசினாரு. அதாவது கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது காங்கிரஸ், அதை தடுக்காம இருந்தது திமுக. அதை பத்தி இன்னைக்கு மக்கள் பேசும்போது அதை கேள்வி கேட்கிறாங்கல்ல அப்படின்ற பயம் அவங்களுக்கும் வருது. அதனால இந்த கச்சத்தீவு விவகாரத்தை குறியீட்டு பிரச்சனையா நீங்க பார்க்காதீங்க, உணர்வு ரீதியான பிரச்சனையா பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் பேசும்போது மத்திய சென்னை தொகுதியில இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் தங்களோட மக்களவை உறுப்பினர் யாரு அப்படின்றதே தெரியாம தான் இப்ப வரைக்குமே இருக்கு. அதாவது தேர்தல் பிரச்சாரத்தப்போ மட்டும் வர்றது, வாக்குகளை கேட்கறது, அதுக்கு பின்னாடி வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா அந்த தொகுதி பக்கமே வர்றதில்ல அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒருவரை திரும்பவும் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இல்லை. அதுலயும் குறிப்பா எங்களோட பிரச்சாரத்தப்போ பொதுமக்கள் வந்து ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு உற்சாகத்தோட இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கான அடிப்படை வசதிகளை எல்லாத்தையும் நீங்க செஞ்சு தரணும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. குடிநீர், கழிவுநீர் செல்வதற்கான வசதி, சுகாதாரமான இடம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் நீங்க உயர்த்தி தரணும் அப்படின்ற கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப அரசியல் நடத்திட்டு வரக்கூடிய பின்புலத்தை சார்ந்த ஒருவர் திரும்பவும் அதே தொகுதியில வேட்பாளராக இருக்கும்போது மக்கள் மீண்டும் எப்படி அவருக்கு வந்து வாக்கு செலுத்துவாங்க அப்படின்றத ஒரு கேள்விக்குறியா இருக்கு. தமிழக மக்கள் எதையும் எளிதில மறக்கக்கூடியவங்க இல்லை. மத்திய சென்னை மக்களுக்கு தேவையான வசதிகளையும் அவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரவும் நான் பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லி அதுல சொல்லியிருக்கிறாரு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.